நெகட்டிவ் எமோஷன் சொல்லப்படுற உணர்வுகள் எதுக்காக ஒருத்தருக்கு வாழ்க்கையில தேவைப்படுது? ஸோ இந்த நெகட்டிவ் எமோஷன் வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு உயிரினத்துக்கும் கண்டிப்பா தேவை. ஆங்கர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எமோஷன். அந்த ஆங்கர் இல்லாம நம்மளால இந்த உலகத்துல சர்வைவ் பண்ணவே முடியாது. வணக்கம், I'm Doctor Keerthana Palanisamy. I'm consultant சைக்காட்ரிஸ்டாக G K N M ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆங்கர் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்மளோட அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். Before going into the anger part, so ஆங்கர்னா என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து எமோஷன்ஸ், அதாவது நம்மளோட உணர்வுகள், அதை வந்து பாசிட்டிவ் எமோஷன்ஸ் அண்ட் நெகட்டிவ் எமோஷன்ஸாக நம்ம வந்து பிரிக்கிறோம். ஸோ பாசிட்டிவ் எமோஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளோட சந்தோஷம், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறது, ரொம்ப அமைதியாக இருக்கிறது, ரொம்ப காம் பீஸாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறது, ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப பொறாமப்படுறது, ரொம்ப பயப்படுறது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் எமோஷன்ஸாக நம்ம வந்து பிரிக்கிறோம். ஸோ நெகட்டிவ் எமோஷன்ஸ்னால் என்ன? அது வந்து நமக்கு ஒரு மனித மனிதர்களுக்கோ இல்லை வந்து விலங்குகளுக்கோ தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது ஃபர்ஸ்ட். ஸோ எதுக்காக அது இப்போ தேவை இல்லை, அது தப்பான உணர்வுகள் நம்ம சொன்னோம்னா அது எதுக்காக க இயற்கை வந்து நமக்கு கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியும் நம்ம வந்து கேட்க வேண்டியதாக இருக்கு. So why someone need negative emotions? Negative emotion சொல்லப்படுற உணர்வுகள் எதுக்காக ஒருத்தருக்கு வாழ்க்கையில தேவைப்படுது அப்படிங்கிற கேள்வி. ஸோ அதுக்கு பதில் என்னன்னா, இந்த பாசிட்டிவ் எமோஷன் அப்படின்னு சொல்லப்படுற சந்தோஷம் அது எல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு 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 கிட்ட ஒரு நல்ல ஃபீல் கொண்டு வருது அப்படின்னா, இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாமே நம்ம இந்த உலகத்துல உயிர் வாழ்றதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடாது தான் இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ். ஸோ இந்த நெகட்டிவ் எமோஷன் வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு உயிரினத்துக்கும் கண்டிப்பா தேவை. அப்பதான் இந்த உலகத்துல வந்து நம்ம சர்வைவ் பண்ண முடியும். ஸோ அதுல ஒன் ஆஃப் the இதுதான் வந்து ஆங்கர். இந்த கோபம். கோபங்கிறது எப்பெல்லாம் வரும், அது எதுக்காக வருது, அது வந்தா நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ கோபம் அப்படிங்கிறது இது ஒரு உணர்வு, அதாவது சந்தோஷம், துக்கம், கவலை அந்த மாதிரி கோபங்கிறது ஒரு உணர்வு. ஸோ அந்த உணர்வு எதுக்காக வந்து இயற்கை வந்து ஒரு உயிரினத்துக்கு கொடுக்குது அப்படின்னா, நம்மளை ஒரு ஒரு பெயின் இல்லை ஒரு ஹர்ட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. ஸோ எப்பெல்லாம் ஒரு மிருகமோ இல்லை ஒரு மனிதனோ ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோ ஹர்ட் ஆகுறாங்களோ அப்பெல்லாம் அந்த கோபம் வந்து முன்னாடி வந்து நின்று அந்த பெயினை இன்னும் வர விடாம தடுக்கிறதுக்காக தான் அந்த கோபம் வருது. ஸோ அந்த கோபம் வந்து எமோஷனல் பெயினா இருக்கலாம், இல்ல பிசிக்கல் பெயினா இருக்கலாம், இல்ல சைக்கலாஜிக்கல் பெயினா இருக்கலாம். அது என்ன பெயினா வேணாலும் இருக்கலாம். ஸோ எந்த பெயின் வரும்போதும் நமக்கு வந்து கோபம் முன்னாடி வந்து அது வந்து நம்மளை இன்னும் ஹர்ட் ஆக விடாம தடுக்குது. இப்போ இந்த கோபம் கோபம் வந்து எதுக்கு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். இப்போ வந்து நான் சும்மா நின்று பேசிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்டோட டக்குன்னு என்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அடிக்கும்போது வர்றது எனக்கு கோபம் தான். ஸோ அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பெயின், ஒரு வலி ஏற்படுது. ஸோ என் பாடி வந்து வலிக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் கோபம் தான். நான் அவங்கள திருப்பி அடிக்கிறேனா அப்படிங்கிறது அது ரெண்டாவது விஷயம். ஆனா ஃபர்ஸ்ட் எனக்குள்ள வர உணர்வு வந்து கோபம். ஸோ திருப்பி அடிக்கிறேனா இல்ல திருப்பி திட்டுறேனா இல்ல அமைதியா இருக்கிறேனா அப்படிங்கிறது நான் எப்படி அதை வெளிப்படுத்துறேன் அப்படிங்கறத பொறுத்து தான். ஸோ கோபங்கிறது ஒரு காமனான எமோஷன், அதை வெளிப்படுத்துறதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க வர்றது விஷயம் வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர், அதாவது கட்டுப்படுத்த முடியாத கோபம் அப்படின்னு சொல்றது. ஸோ கோபம் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி கோபங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, ஒவ்வொருத்தருக்கும் கோபம் இருக்கும். ஆனா அந்த கோபத்தை ஒவ்வொருத்தர் எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்ல கோபமா கெட்ட கோபமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ கோபத்தை வந்து நம்ம ரெண்டு வகையா சொல்லலாம். ஒன்று வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் ஆங்கர், இன்னொன்று வந்து டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர். அதாவது அந்த ஒரு கோபம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு, அந்த உணர்வுல இருந்து நமக்கு நிறைய அந்த சக்தி கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்டிவா, அதாவது வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துறோமா இல்லை டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர் வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்காக பயன்படுத்துறோமா அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்ஷியேட் பொறுத்து. ஸோ அன்கண்ட்ரோலபிள் ஆங்கருங்கிறது நம்ம வந்து மோஸ்டா அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கரை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஆங்கர் வந்து கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கும்போது அது நமக்கு நல்லதுக்கு தான் பயன்படுது. ஸோ அதை யாரும் வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு யாரும் சொல்ல போறது இல்லை. ஸோ டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர், ஸோ அதை தான் வந்து நம்ம அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர். ஏன்னா எனக்கு கோபம் வருது, என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. ஸோ அதனால நான் அதை வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர்னு சொல்றேன். அந்த ஆங்கர் மேலேயே எனக்கு ஒரு ஆங்கரும் கூட வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கரா இருக்கும்போது, அதாவது ரொம்ப அதிகமாக அளவுக்கு அதிகமாக கோவப்படும் போது நமக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. ஹை பிளட் ப்ரெஷர், யூஸ்வலாக கோபம் வரும்போது நம்ம ரொம்ப டிஃபென்சிவாக இருப்போம். ஸோ நம்மளோட ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்கும், நம்மளோட பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவாக அலர்ட்டாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நேரமாக ஆங்கராக இருக்கும்போது நமக்கு ஒரு டயர்ட்னஸ் கூட உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ வந்து எனக்குள்ள எந்த கோபமும் இல்லை, வெளியில வந்து யாராவது என்னை வந்து ஒரு ஃபிசிக்கலாவோ எமோஷ்னலாவோ இல்லை வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாவோ என்னை வந்து ஹர்ட் பண்றாங்க, அப்போ வந்து எனக்கு ஒரு கோபம் வருது. அதை வந்து நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்றேன். அது கன்ஸ்ட்ரக்டிவாகவும் இருக்கலாம், டிஸ் டிஸ்ட்ரக்டிவாகவும் இருக்கலாம், நான் எக்ஸ்பிரஸ் பண்றேன். ஸோ இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபம் வருது அப்படின்னா ஆல்ரெடி எனக்குள்ள பாஸ்ட், என்னோட சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய கோவங்கள் என் மனசுக்குள்ள இருக்கு. ஸோ மனசுங்கிறது ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் அதுல ஸ்பேஸ் இருக்கு, அதுக்கு மேல அதுல ஸ்பேஸ் இல்லை. ஸோ இருக்கிற ஸ்பேஸ் ஃபுல்லா அந்த ஆங்கரை வச்சு நம்ம டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி இப்போ அது ஃபுல் ஆயிடுச்சு, அதுல வந்து கொஞ்சம் கூட இடமே இல்லை. அப்படிங்கும்போது வெளியில இருந்து ஒரு சின்ன ட்ரிகர், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிக்னல்ல வந்து நம்ம போகும்போது கரெக்டாக ரெட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா இருக்கிற அந்த சின்ன ட்ரிகர் வந்து உள்ள இருக்கிற ஆங்கர் எல்லாமே பிளாஸ்ட் பண்றதுக்கான சான்சஸா இருக்கு. ஸோ எப்போ வந்து நம்மளோட உணர்வுகள், அதாவது எமோஷன்ஸை வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ணாம உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே இருக்கமோ அப்போ வந்து அந்த எமோஷன் வந்து ஃபுல் ஆயிடும், அந்த பாக்ஸ் வந்து ஃபுல் ஆயிடும். ஸோ ஃபுல் ஆயிடுச்சுன்னா வெளியில இருந்து ஒரு சின்ன ட்ரிகர் வந்தாலே உள்ள போக இடம் இல்லை. ஸோ இப்போ ஒரு ஃபுல்லாக நிரம்பி இருக்கிற ஒரு டம்ளர்ல நம்ம ஒரு ரெண்டு ட்ராப் தண்ணி விட்டோம்னா அந்த டம்ளர்ல இருந்து நிறைய தண்ணி வெளியில வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஆங்கர் ட்ரிகர் வரும்போது உள்ள இருக்கிற ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க மோஸ்ட் ஆஃப் the anchor வெளியில வர பார்க்கும். ஸோ அப்பதான் வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும். ஸோ இயற்கை படி பார்த்தா ஆண்களோட எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஆங்கர் வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலாக இருக்கும், விமனோட எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஆங்கர் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. But anger is common to both men and women. As a conclusion என்னன்னா, ஆங்கர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எமோஷன். அந்த ஆங்கர் இல்லாமல் நம்மளால இந்த உலகத்தில் சர்வைவ் பண்ணவே முடியாது. It is very important and it protects us. நம்மளை வந்து காப்பாத்துறதுக்காக கடவுளோ இல்லை இயற்கையோ கொடுத்த ஒரு எமோஷன் தான் ஆங்கர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆங்கரை பத்தி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம நம்ம கோபம், எல்லாத்துக்கும் கோபம் இருக்கு, அதே மாதிரி நமக்கும் கோபம் இருக்கு. அந்த கோபத்தை நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றோம் அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கணும். So most of the people வந்து எனக்கு கோபம் வராது, கோபமே இல்லை அப்படின்னு அவங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கோபங்கிறது எல்லாத்துக்கும் காமனான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே கோபங்கிறது இருக்கு. அதை ஒவ்வொருத்தர் வெளிப்படுத்துறது வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எப்படி நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு கோபம் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா அது it is well and good. அது கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால எனக்கு நிறைய லைஃப்ல ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு ஹெல்ப்பை நாடி போறதுல தப்பே கிடையாது. ஸோ நம்மளோட கோபம் அது நம்மளோடது, it is part of our own self. அதை வந்து நம்ம கிட்ட இருந்து தனியா பிரிக்க முடியாது. அதை வந்து நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ண கத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து it will be very awesome. Thank you.